கொடைக்கானலில் பிச்சிஸ் பழங்களின் விலை நூறு ரூபாய் வரை உயர்வு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலை கிராமங்களில் விவசாயமே பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இங்கு பல்வேறு வகையிலான காய்கறிகள் மட்டுமின்றி பழங்களும் விவசாயம் கொண்டு வருகின்றனர். கொடைக்கானல் மலைப்பகுதியில் பிளம்ஸ், பிச்சிஸ், பேரிக்காய் உள்ளிட்ட பல்வேறு பழங்களும் விவசாயம் செய்து பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்வர். இந்த வகை பழங்கள் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் வகையில் இருப்பதால் மற்றும் மருத்துவ குணம் கொண்ட கொண்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஆர்வமாக வாங்கியும் செல்வர். தற்போது அழிவின் விளிம்பில் இருந்து வரும் பிச்சிஸ் பழங்கள் தற்போது நூறு ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. மரங்கள் காலநிலை மாற்றத்தின் காரணமாகவும் கட்டிடங்களின் பெருக்கத்தின் காரணமாகவும் இந்த வகை மரங்கள் தொடர்ந்து அழிந்து வருகிறது. இந்த பிச்சில் மரங்களை மீட்டெடுக்க தோட்டக்கலைத் துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.